அது 1995வது வருடம். லண்டனில் இருக்கக்கூடிய Charing Cross Road, Lichfield Street ரெண்டும் சந்திக்கக்கூடிய அந்த சந்திப்பில் குண்டோ அப்படிங்கிற ஒரு பழைய புத்தக கடை இருந்துச்சு. அந்த பழைய புத்தக கடையில் அடிக்கடி ஒல்லியான ஒருத்தர் போய் புத்தகம் வாங்குறது வழக்கம். அப்படி ஒரு முறை அவர் புக் வாங்க போகிறார். அவருடைய கையில் Rambles and Recollections of an Indian Official அப்படிங்கிற ஒரு புக்குங்கிறது கிடைக்கிது. Major general sir WH Sleeman அப்படிங்கிறவர் எழுதின ஒரு புக்கு அது. அவர் ஒரு பெரிய கேரவன், அதாவது அதிகமாக பயணம் செய்யக்கூடிய ஒரு பயணக்குழுவுடைய கேப்டனாக இருந்து இந்தியா முழுமைக்கும் பயணப்பட்டிருக்கார். அவருடைய பயண குறிப்புகளுடைய தொகுப்பு அது. ரொம்ப அழகாக இருக்கே அப்படின்னு அந்த புக்கை வாங்கிட்டு வீட்டுக்கு வர்றார். வீட்டில் வந்து அதை படிக்கும்போது ஒரு சின்ன பேரா அவருடைய கண்ணில் படுது. இந்தியாவில் ஒரு பெரிய அளவுக்கான ஒரு சுவருங்கிறது இருக்குது. அந்த சுவருங்கிறது மண்ணாலையும் கல்லாலையும் செய்யப்பட்ட சுவர் இல்லை, முட்களால் புதர்களால் செய்யப்பட்ட ஒரு சுவர். அந்த சுவரில் அங்கங்கே காட்ஸ் இருப்பாங்க. அவங்கள கடந்து தான் ஊருக்குள்ளேயே போக முடியும். அப்படி கடந்து போகும்போது எடுத்துகிட்டு போகிற பொருட்களுக்கும் வரி கட்டணும், அங்கே உட்காந்துருக்கிற ஆஃபீஸருக்கும் லஞ்சம் கொடுக்கணும். என்ன கொடுமை இதுங்கிற மாதிரி ஒரு வார்த்தை எழுதியிருந்தார். இதுதான் இந்த புத்தகத்தை படிச்சுக்கிட்டு இருந்தவரை யோசிக்க வைக்கிது. உண்மையிலேயே இப்படி ஒரு பெரிய அளவுக்கான கன்ஸ்ட்ரக்ஷன் இந்தியாவில் இருந்துச்சா அப்படின்னு ஹிஸ்ட்ரி புக்கெல்லாம் தேடி எடுத்து பார்க்குறாரு. அவருக்கு எந்த பதிலும் கிடைக்கல. மறுபடியும் அதே புக்கை எடுத்து வாசிக்க ஆரம்பிக்கிறார். அப்போ தான் அதோடைய ஃபுட் நோட்டில் ஒரு முக்கியமான சிவில் சர்வீஸ் ஆஃபீஸர் வந்து ஒரு குறிப்பு தந்திருக்கிறத பார்க்குறார். இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து மான்ஸ்ட்ரஸான ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன், பிரம்மாண்டமாக இந்த கன்ஸ்ட்ரக்ஷனை செஞ்சு வரி வசூல் செய்கிறத வழக்கமாக வச்சுருந்தாங்க பிரிட்டிஷ் ஆஃபீஸர்ஸ் அப்படிங்கிற ஒரு குறிப்பை தரார். இவரே இதை சொல்கிறாருன்னா கண்டிப்பாக இப்படி ஒரு வால் இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த சுவருங்கிறது எங்கே அப்படிங்கிற ஒரு தேடலை தொடங்குறாரு. அந்த தேடலுடைய முடிவில் மிகப்பெரிய ஒரு சரித்திர உண்மை அவருக்கு புலப்படுது. பல கோடி இந்தியர்களின் மரணத்திற்கு காரணமான ஒரு முள்வேலியை தான் நான் கண்டுபிடிச்சிருக்கேங்கிறதே அவருக்கு அதுக்கப்புறமா தான் தெரியுது. என்றைக்குமே இந்த செய்திங்கிறது யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு பிரிட்டிஷ்காரங்க அதை மறைக்கவே செஞ்சுட்டாங்க. பிரிட்டிஷ்காரங்களால் மறைக்கப்பட்டு இந்தியர்களாகிய நாமே மறந்து போன அந்த முள்வேலி பற்றின ரத்தம் தோய்ந்த அந்த சரித்திரத்தை தன்னுடைய எழுத்துக்களால் மறுபடியும் மீட்டெடுத்தவர் ராய் மேக்ஸ்ஹாம். அவர் எழுதின the great Indian hedge அப்படிங்கிற அந்த புத்தகம் தான் மிகப்பெரிய அளவுக்கு இந்த உண்மைகளை முகத்தில் அரையிற மாதிரி சொல்லுச்சு. இன்றைக்கி இதை பற்றி பயங்கரமான ரிசர்ச்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்தியாவுடைய ஹிமாலயஸில் தொடங்கி ஒரிசா வரைக்குமே இந்த பார்டர் லைன் அப்படிங்கிறது இருந்துச்சு.
அவ்வளோ பெரிய கிலோமீட்டர், கிட்டத்தட்ட 4000க்கும் அதிகமான கிலோமீட்டர் தூரத்துக்கு இந்த முள்வேலியை பிரிட்டிஷ்காரங்க உருவாக்கி வச்சுருந்தாங்க. அது மூலமாக மிகப்பெரிய அளவுக்கான பேரழிவை உருவாக்கியிருந்தாங்க. இந்த முள்வேலிங்கிறது எதற்காக உருவாக்கப்பட்டுச்சு, எப்படிலாம் உருவாக்கப்பட்டுச்சு, எவ்வளோ பெரிய மரண ஓலங்களை அது உருவாக்குச்சு அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இந்தியாவை ரெண்டு துண்டாக பிரித்து இந்தியாவின் உயிர் நாடியை அசைத்து பார்த்த உப்பு வேலியின் கதையை பார்ப்போம் வாங்க. நாகரிகம் அடைந்து நவீனத்தை நோக்கி நகரத் தொடங்கின மனுஷனுக்கு வாழ்கிறதுக்கு அடிப்படையான விஷயம் எது அப்படின்னு கேட்டால் தண்ணின்னுவாங்க, இல்லை காற்றுன்னுவாங்க. ஆனால் இது ரெண்டுத்துக்கும் இணையான ஒரு பொருளுங்கிறது உலகத்தில் இருக்குது. அதுதான் உப்பு. உப்பு கிடச்சதுக்கப்புறமா நான் அதை போட்டு சாப்பிட ஆரம்பித்தோம், அதனால் உப்புக்கு பழகிட்டோம், உப்புக்கு செத்த நாக்கிடாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலே உப்புங்கிறது நாம் எப்பவும் தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமாகவே இருந்திருக்கு. நாம் நவீனம் அடையிறதுக்கு முன்னாடி, உப்பை உருவாக்குறதுக்கு முன்னாடியே உப்பை நம்ம தேடி தேடி சாப்பிட்ருக்கோம். நாம் மட்டும் இல்லை, எல்லா உயிரினங்களுக்கும் உப்பின் தேவைங்கிறது கண்டிப்பாக தேவை. ஏதோ ஒரு வகையில் அது உப்பை தன்னுடைய உடலில் எடுத்துக்கிட்டே தான் இருக்கும். யானை ஒரு குகைக்குள்ளே போய் கல்லை சுரண்டி சுரண்டி அதில் இருக்கக்கூடிய உப்பெல்லாம் எடுத்து சாப்பிடும். எந்த ஊரில் இந்த யானைகள்லாம் சாப்பிடுது, இதே மாதிரி என்னென்ன விலங்குகள்லாம் சாப்பிடுது, உப்புங்கிறது எந்த அளவுக்கு முக்கியம், உப்பை அடிப்படையாக வைத்து செய்யப்பட்ட அரசியல்லாம் என்னென்ன, உப்பின் வரலாறு தான் என்ன அப்படிங்கிறத பற்றி முழுமையான ஒரு டீட்டெயில்டான வீடியோங்கிறது உப்பின் கதை அப்படின்னு ரொம்ப முன்னாடியே நாங்கள் பண்ணியிருக்கோம். உணவு அரசியல் பிளேலிஸ்ட்டில் அது இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். உப்புங்கிறது அடிப்படை தேவைகளில் ஒன்றாவே இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப நல்லா ஆங்கிலேயர்களுக்கும் தெரியும். அதனால தான் உப்பு அடிப்படையாக வச்சு எப்படிலாம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு வரலாறு முழுக்க, அதாவது இந்தியாவை அவங்க தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே மொத்தமாக கொண்டு வந்த நாள் தொடங்கி இந்தியாவை விட்டு அவங்க வெளியேறும் நாள் வரைக்கும் உப்பை அடிப்படையாக வச்சு அவ்வளவு தூரம் வன்முறை அப்படிங்கிறத செஞ்சுருக்காங்க. அவ்வளவு சுரண்டல்கள் செஞ்சுருக்காங்க. பெரிய அளவுக்கு பணம் அவங்களுக்கு கொட்டி கொடுத்தது இந்த உப்பு தான். ஏதோ ஒரு வகையில் உப்பு நமக்கு வேணும்னு கிடைச்ச வேலையெல்லாம் செஞ்சு காசு சம்பாதிச்சு அதை வச்சு உப்பு வாங்கின மக்கள் நம்ம மக்கள். இன்றைக்கி நம்ம சாதாரணமாக உப்புங்கிறத எடுத்து நம்ம பயன்படுத்திகிட்ருக்கோம். ஆனால் ஒரு காலத்தில் அது அப்படி இல்லை. ரொம்ப ரேரஸ்ட் ஒரு கமாடிட்டியாக உப்பு அப்படிங்கிறது இருந்துச்சு. உப்பு இந்தியர்களுக்கு மிக முக்கியமான ஒரு பொருளாக இருந்துச்சு. அதை கிடைப்பதற்கு அரிய ஒரு பொருளை ஆங்கிலேயர்கள் மாற்றி அதன் மூலமாக பெரிய அளவுக்கு லாபம் பார்த்தாங்க. அப்படிங்கிறதுனால தான் உப்பு சத்தியாகிரகத்தை தன்னுடைய கையில் எடுத்து அதன் மூலமாக சுதந்திர போராட்டத்துக்கான ஒரு பெரிய அளவுக்கான வீச்சை ஏற்படுத்தினவர் மகாத்மா காந்தி அவர்கள். இந்தியர்களுடைய வாழ்க்கையில் அந்த அளவுக்கு முக்கியமான இந்த உப்பை அடிப்படையாக வைத்து சுரண்டல் செய்கிறதுக்காக உருவாக்கின ஒரு வேலி தான் இந்த உப்பு வேலி. இந்த வேலி முதல்ல சின்ன சின்ன இடங்கள்ல இருந்தது. அதுக்கப்புறமா அதை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே போகிறாங்க.
ஒரு காலகட்டத்தில் அது எந்த அளவுக்கு பெருசாக இருந்ததுன்னா, ஹிமாலயாஸில் இருந்து ஒரிசாவில் இருக்கக்கூடிய மகாநதி ரிவர் வரைக்கும் பெருசாக நீண்டு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அளவுக்கான வேலியாக அது இருந்திருக்கு. இந்த வேலிங்கிறது எந்த அளவுக்கு பெருசாக இருந்தது அப்படிங்கிறத பிரிட்டிஷ் அதிகாரிகளே அவங்களுடைய ரெக்கார்ட்ஸில் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இதை எது கூடவே கம்பேர் பண்ண முடியாது, இதோட கம்பேர் பண்ண முடியும் அப்படின்னா அதை கிரேட் வால் ஆஃப் சைனாவோட தான் கம்பேர் பண்ண முடியும். அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு வேலியாக அது இருந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலிங்கிறது அதோடைய ப்ரைம் டைமில் கிட்டத்தட்ட 8லேருந்து 12 அடி உயரத்துக்கு இருந்திருக்கு. அதோடைய அகலம் பார்த்திங்கன்னா 6லேருந்து 12 அடி அகலத்துக்கு இருந்திருக்கு. அப்போ எவ்வளவு தூரம் ஒரு பிரம்மாண்டமான ஒரு வேலியாக அது இருந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். இந்த வேலியை மனிதர்களோ விலங்குகளோ பெனிட்ரேட் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒன்றா இருந்திருக்கு அப்படின்னு இதை பற்றி பெருமையாகவும் பதிவு பண்ணியிருக்காங்க. இவ்வளவு டென்ஸான ஒரு வேலியை உருவாக்கி அது மூலமாக இவங்க செஞ்ச எக்ஸ்ப்ளாட்டேஷன்ஸ் மூலமாக எக்கச்சக்கமான பேர் இறந்து போயிருக்காங்க. அஃபிஷியல் ரெக்கார்ட்ஸ் மூலமாக 60 லட்சம் பேருக்கு மேலே இறந்துருப்பாங்க அப்படிங்கிற புள்ளி விவரங்கிறது இருக்குது. அஃபிஷியல் ரெக்கார்ட்ஸ் இல்லாமல் எவ்வளோ கோடி பேர் இறந்துருப்பாங்க அப்படிங்கிறதுக்கான ரெக்கார்டுங்கிறதே கிடையாது. அவ்வளவு தூரம் வன்முறையை கட்டவிழ்த்து விட்டுருக்காங்க பிரிட்டிஷ்காரங்க. இவங்க எப்படி இதை சிஸ்டமேட்டிக்காக செஞ்சாங்க அப்படிங்கிறத தன்னுடைய புத்தகத்தில் ரொம்ப அற்புதமாக பதிவு செஞ்சுருக்காரு ராய் மேக்சம். அவருடைய the great Indian hedge அப்படிங்கிற அந்த புத்தகங்கிறது ஒரு வரலாற்று குறிப்பு மட்டும் இல்லை, அது ஒரு நாவல் மாதிரி பயணிக்குது. தன்னுடைய சுய பயணத்தை எவ்வளோ தூரம் அவர் ட்ராவல் பண்ணுறாரு, எப்படி இதை தேட ஆரம்பித்தார், எங்கெல்லாம் தேட ஆரம்பித்தார் அப்படிங்கிற முழுமையான தன்னுடைய பயணத்தை வந்து அதில் பதிவு செய்கிறார். ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் நூலை வந்து வாசிக்கிற மாதிரி அது ஒரு ஃபீல் கொடுக்கும். எதுக்கு இந்த வேலையை முதல்ல உருவாக்குறாங்க, அதற்கான காரணம் என்ன, அப்படி உருவாக்கி என்னெல்லாம் பண்ணாங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நாம் சாம்பார் ஏரி அப்படிங்கிற ஒரு ஏரியை பற்றி தெரிஞ்சுக்கணும். ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு ஏரி இது. 230 ஸ்கொயர் கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட ஏரி இது. இந்த ஏரியில் இருக்கக்கூடிய நீருங்கிறது சால்ட் கண்டென்ட் அதிகமாக இருக்கக்கூடிய ஒன்று. வெயில் காலத்தில் அது மொத்தமாக வறண்டு போனதுக்கப்புறமா அதில் சால்ட்டு உப்புங்கிறது தேங்கி நிற்கும். அந்த உப்பை வெட்டி எடுத்து உப்பு தேவைப்படுற கிராமங்களுக்கு ஊர்களுக்கு கொண்டு போவாங்க. அது ஒரு வணிகமாக பல காலமாக அது நடந்திருக்கு. அது இன்னைக்கு வரைக்கும் தொடருது. ஒவ்வொரு வருஷமும் கிட்டத்தட்ட 2 லட்சம் டன் அளவுக்கு அதிகமான உப்பு அப்படிங்கிறத இந்தியாவுக்கு இந்த சால்ட் லேக்கு தான் ப்ரொவைட் பண்ணுது. இதை நம்ம பர்சன்டேஜில் கணக்கு பண்ணோம்னா 0.6% அளவுக்கு இந்தியாவுடைய உப்பு தேவையில் இந்த சால்ட் லேக் வந்து ப்ரொவைட் பண்ணுது. இவ்வளோ தூரம் நமக்கான டெவலப்மெண்ட் வந்து இவ்வளோ தூரம் டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்லாம் நம்ம அடைஞ்சு நம்மளால் உப்புங்கிறத நமக்கு தேவையான அளவுக்கு உற்பத்தி செஞ்சு அதுக்கு போக நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுற அளவுக்கு நம்ம வந்ததுக்கு அப்புறமாவும் இந்த உப்பு லேக்லேருந்து நமக்கு பங்களிப்புங்கிறது வருதுன்னா, ஒரு காலகட்டத்தில் எவ்வளோ பெரிய அளவுக்கு பங்களிப்பை இந்த ஏரி செஞ்சுருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். பெங்காலில் இருந்து ஒரிசா வரைக்குமான அத்தனை பகுதிகளுக்கும் பெருவாரி எண்ணிக்கையில் உப்புங்கிறத இந்த சாம்பார் லேக் அப்படிங்கிறது தான் கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த சாம்பார் லேக்குங்கிறது ஒரு காலகட்டத்தில் முகலாயர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்திருக்கு. பாபரே இதிலிருந்து உப்பை எடுத்துக்கிட்டு அவருடைய அரண்மனைக்கு கொண்டு போகிறத வழக்கமாக வச்சுருக்காரு. அதுக்கப்புறமா ராஜஸ்தானுடைய பிரின்ஸ்லி ஸ்டேட்டுக்குடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இது இருந்திருக்கு. இந்த சால்ட் லேக்குங்கிறது இவ்வளோ முக்கியமான ஒன்றா இருக்குது, இதை எப்படியாவது நம்ம கைப்பற்றிட்டோம்னா நல்ல அளவுக்கு லாபம் பார்க்கலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க ஈஸ்ட் இந்தியா கம்பெனியுடைய அதிகாரிகள். அதற்கான முயற்சியில் இறங்குறாங்க. மிரட்டி உருட்டி காசு கொடுக்குறோன்னு சொல்லி ஏமாற்றி கடைசியாக 1871வது வருஷம் மே மாதம் 1ஆம் தேதி இந்த சாம்பார் லேக்குடைய கட்டுப்பாட்டுங்கிறது நேரடியாக பிரிட்டிஷுடைய ஈஸ்ட் இந்தியா அதிகாரிகள் கைக்கு ஒப்படைக்கப்படுது. ஈஸ்ட் இந்தியாவுக்கு கீழே இந்த சால்ட் லேக்குங்கிறது வந்ததுக்கப்புறமா இங்கேருந்து கொண்டு போகப்படக்கூடிய உப்பையும் கட்டுப்படுத்த ஆரம்பித்தாங்க. இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிற உப்புக்கு தனியாக வரி விதிக்க ஆரம்பித்தாங்க. எக்கச்சக்கமாக வரி விதிக்க ஆரம்பித்தாங்க. ஏற்கனவே வாங்கிட்டு இருந்த வரியை விட 2 மடங்குக்கும் மேலான வரி வசூல் அப்படிங்கிறது நடந்துச்சு. ஸோ ஆட்டோமேட்டிக்காக அந்த உப்புடைய விலைங்கிறது அதிகமாக ஆரம்பிச்சது. ஸோ இவ்வளோ அதிகமான விலை கொடுத்து உப்பு வாங்குறதுங்கிறது கண்டிப்பாக முடியாத விஷயம் அப்படிங்கிறதுனால விலை கம்மியாக எங்கே கிடைக்கும் அப்படின்னு மக்கள் தேட ஆரம்பித்தாங்க. ஈஸ்ட் இந்தியாவுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே அதிகாரத்துக்கு உட்படாத இன்னும் ஒரு சில சிற்றரசுகள் அப்படிங்கிறது செயல்பட்டுக்கிட்டு இருந்தது. அந்த சிற்றரசுகள் கிட்ட இருந்து உப்புகள் வர ஆரம்பிச்சது. அதை மக்கள் பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. அது விலை கம்மியாகவும் இருந்துச்சு. இது போக இந்த உப்பையும் பிரிட்டிஷ் அதிகாரிகளுடைய கண்ணில் மண்ணை தூவி யாருக்கும் தெரியாமல் எடுத்துகிட்டு போயும் இந்த பகுதிகளை வந்து விற்க ஆரம்பித்தாங்க. இது ரெண்டுமே பிரிட்டிஷ் அதிகாரிகளுடைய கண்ணை உறுத்த ஆரம்பிச்சது. நாம் லாபம் பார்க்கணும் அப்படின்னா இவங்களுக்கு உப்புங்கிறது வந்து சேரக்கூடாது. இவங்களுக்கு அப்படி உப்பு கிடைக்காம இருக்கணும்னா அதுக்கு என்ன மாதிரியான வழியெல்லாம் செய்யலாம் அப்படின்னு உட்காந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அங்கங்கே கஸ்டம்ஸ்க்கான செக் பாயிண்ட் அப்படிங்கிறத கொண்டு வராங்க. அதாவது சுங்கசாவடிகளை கொண்டு வராங்க. ஆனால் அது மூலமாகவும் பெருசாக இந்த விஷயத்தை அவங்களால கண்ட்ரோல் பண்ணவே முடியலை. எதை சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க கொண்டு வந்த ஒரு திட்டம் தான் ஒரு பெரிய அளவுக்கான வேலியை உருவாக்கணும் அப்படிங்கிறது. முதல்ல ஒரு பெரிய அளவுக்கான சுவரை வந்து நம்ம கட்டி எழுப்பலாம், கோட்டை சுவர் மாதிரி கட்டி எழுப்பலாம் அப்படின்னு யோசிச்சிருக்காங்க. ஆனால் அதுக்காகிற செலவை கணக்கு பண்ணப்போ ரொம்ப அதிகமாக இருக்குது. இவ்வளோ தூரம்லாம் நம்மளால் செலவு பண்ண முடியாது, அதனால் நாம் வேறு ஏதாவது ஒரு வழியை யோசிப்போம் அப்படின்னு யோசிச்சிருக்காங்க. அப்போ தான் இங்கே முட்களை பயன்படுத்தி வேலி அமைக்கிறத அவங்க பார்க்குறாங்க. ஊர்கள்லாம் வீடுகளுக்கு வேலி போடுவாங்க இல்லையா, அப்படி வேலி போடுறதெல்லாம் பார்க்குறாங்க ஆங்கிலேயர்கள். இதையே நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இப்படி வெறும் காய்ந்த முட்களால் வைத்து முள்வேலி அப்படிங்கிறத உருவாக்க ஆரம்பிக்கிறாங்க ஆங்கிலேயர்கள். முதல்ல மேப்பில் எந்த இடத்துலேருந்து எந்த இடத்துக்கு வரைக்கும் நம்ம வேலியை அமைக்கணும் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறாங்க. ஒரே ஸ்ட்ரெச்சில் வேலியை வந்து அமைக்காமல் ஒவ்வொரு பகுதியில் வந்து வேலிகள் உருவாக்கப்படுது. அந்த வேலிகள் எல்லாமே அதுக்கப்புறமா ஒன்றோட ஒன்று கனெக்ட் செய்யப்படுது. அதிகமாக மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகள், ஊர்கள் வந்து கனெக்ட் ஆகக்கூடிய இடங்கள், ட்ரேட் ரூட்ஸ் இருக்கக்கூடிய இடம், இங்கெல்லாம் சுங்கச்சாவடிகளும் ஓப்பனிங்ஸும் அமைக்கப்படுது. மீதி எல்லா இடத்துலையுமே வெறும் முள்வேலி மட்டுமே அமைக்கப்படுது. இப்படி முள்வேலி அமைச்சதுக்கப்புறமா அதை மானிட்டர் பண்ணுறதுக்கு, தொடர்ந்து அதில் வந்து கண்காணிக்கிறதுக்காக படை வீரர்களை வந்து நியமிக்கிறாங்க ஆங்கிலேய அதிகாரிகள். முதல்ல 1000 இருந்த இந்த படை வீரர்களுடைய எண்ணிக்கைங்கிறது 12,000 படை வீரர்கள் வரைக்கும் போகுது. அதுக்கப்புறம் 14,000 படை வீரர்கள் வரைக்குமே போகுது. இப்படி நியமிக்கப்பட்ட அந்த பிரிட்டிஷ் சோல்ஜர்ஸுக்கான மெயின்டெனன்ஸ் காஸ்ட் மட்டுமே வருஷத்துக்கு அப்போவே 2,20,000 ரூபாய் செலவாயிருக்கு. ஒரு சாதாரண இந்தியாவுடைய கூலி தொழிலாளருடைய குடும்பம் வருஷத்துக்கு சம்பாதிக்கிறதே அப்போது 2 ரூபாலேருந்து 3 ரூபா தான் இருந்திருக்கு. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் இவ்வளோ பெரிய தொகை அப்படிங்கிறத சோல்ஜர்ஸ்க்கு செலவு பண்ணியிருக்காங்க பிரிட்டிஷ் அதிகாரிங்க. அப்போது எந்த அளவுக்கு வரி வசூல் மூலமாக லாபம் பார்த்துருப்பாங்கன்னு யோசிங்க. செலவே இவ்வளோனா இது மூலமாக எவ்வளோ லாபம் வந்தால் அவங்க செலவு பண்ணியிருப்பாங்க. ஆனால் இதில் ஒரு பெரிய சிக்கல் அப்படிங்கிறத பிரிட்டிஷ் அதிகாரிங்க கண்டுபிடிக்கிறாங்க. என்னென்னா, இவங்க உருவாக்குன அந்த முள்வேலிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒன்றா இல்லை. பெரும் காற்று அடிச்சதுன்னா அது பறந்து போயிடுது. அதுவும் குறிப்பாக பஞ்சாப்புடைய எல்லை பகுதிகளில் பார்த்திங்கன்னா பயங்கரமான புயல் காற்று அடிக்குது. அதிலலாம் அந்த வேலி தாங்கிறது இல்லை. 1 ஹவரில் பல கிலோமீட்டர் தூரம் வந்து காணாமல் போயிடுது. மீதி இருக்கக்கூடிய பல இடங்களில் காட்டு தீ மூலமாக அந்த முள்வேலிகள் அழிந்து போகக்கூடிய சூழல்ங்கிறது வருது. அதை சரி செய்கிறதுக்கு மறுபடியும் ஒரு செலவுங்கிறத பண்ணியிருக்காங்க. 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு 250 டன் அளவுக்கான முட்கள் வந்து அவங்களுக்கு தேவைப்பட்டிருக்கு. அதை ஒரு பகுதியிலிருந்து எடுத்துட்டு வந்து இந்த இடத்துல வந்து அதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கான லேபர்ஸுக்கெல்லாம் எவ்வளோ செலவு பண்ணாங்க, அவங்களுக்கு எவ்வளோ தான் காசு கொடுத்தாங்க அப்படிங்கிறதுக்கான சரியான டேட்டா ரெக்கார்டு அப்படிங்கிறது கிடையாது. இதை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற முயற்சி, ஆராய்ச்சி, டிஸ்கஷன் இதெல்லாம் வந்து பிரிட்டிஷ் அதிகாரிகள் செய்கிறாங்க. அப்போ இதுக்கான ஒரு மிகப்பெரிய முக்கியமான ஒரு சொல்யூஷனை ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து தரார். இவர் இந்தியாவில் இருந்த கஸ்டம்ஸுக்கு கமிஷனராக இருந்தவர். இவர் ஒரு சிவில் சர்வீஸ் ஏஜென்ட். இவர் தான் ஒரு சொல்யூஷனை தரார். நாம் காய்ந்து போன முட்களை வச்சு வேலி அமைச்சா சரியாக இருக்காது, உயிருள்ள மரங்களை வைத்து நம்ம வேலியை உருவாக்கணும் அப்படின்னு ஒரு சஜஷனை சொல்கிறார். ஆங்கிலேயர்களுடைய பார்வையில் இந்த வேலிக்கு அவங்க வச்ச பேர் இன்லேண்ட் கஸ்டம்ஸ் லைன். இந்த இன்லேண்ட் கஸ்டம் லைனுங்கிறது எப்போவுமே ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா நம்ம உயிருள்ள செடிகளை பயன்படுத்தணும். ஆரம்பத்தில் அதை உருவாக்குறதுக்கு செலவுகள் அதிகமாக பிடிக்கும்.
செடிகளை எடுத்துகிட்டு வரணும், அதை வளர்த்தெடுக்கணும், அதற்கான உரங்கள்லாம் சரியாக போடணும், அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கான நபர்களை நியமிக்கணும், இதெல்லாம் ஒரு செலவு இருக்கும். ஆனால் ஒன்ஸ் அது வளர்ந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் அதை மெயின்டைன் பண்ணுற காஸ்ட்டுங்கிறதே ரொம்ப கம்மி, நமக்கு அது எப்போவுமே லாபம் தரக்கூடிய ஒன்றா இருக்கும் அப்படின்னு ஹியூம் சஜஸ்ட் பண்ணுறார். அதை பிரிட்டிஷ் அதிகாரிகள் ஏற்றுக்கிட்டாங்க. பல ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த பணிக்காக அமர்த்தப்படுறாங்க. இந்திய மண்ணில் விளையக்கூடிய முட்செடிகளை தேடி தேடி எடுத்து அதில் எந்த செடி சரியாக இருக்குங்கிறத முடிவு பண்ணி அந்த செடிகளுக்கு இடையில் எந்த மாதிரியான மரங்களையும் வளர்க்கலாம், செடிகளையும் வளர்க்கலாம் அப்படிங்கிறதையும் முடிவு பண்ணி அதை எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்று கலவையாக செஞ்சு இந்த முள்வேலி அப்படிங்கிறத உருவாக்குறாங்க. அதாவது முள் அதிகமாக இருக்கக்கூடிய செடிகளாக எடுத்து எடுத்து இந்த வேலியை வந்து இவ்வளோ பெருசாக கட்டமைக்க ஆரம்பிக்கிறாங்க இந்த பிரிட்டிஷ்காரங்க. இந்த வேலிங்கிறது 1869 கிட்டத்தட்ட முழுமையடைஞ்சிருச்சு. சரியாக அதே காலகட்டத்தில் இந்தியாவில் பெரும்பான்மையானுடைய எல்லைங்கிறதும் ஆங்கிலேயர்களுடைய கைவசம்ங்கிறதுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. ஹிமாலயாசுடைய அடியை தொட்டு ஒரிசாவில் ஓடக்கூடிய மகாநதி வரைக்குமே இந்த வேலியை வந்து இந்த முட்செடிகளை வச்சு உருவாக்குறாங்க. அதுக்கப்புறமா பெரிய அளவுக்கான சுரண்டல் அப்படிங்கிறது நடத்தப்படுது. இந்த சுரண்டல் மூலமாக தான் எக்கச்சக்கமான மக்கள் இறந்து போனாங்க. இந்த வேலி அமைச்சாங்க, சரி, அதனால் எப்படி இறந்து போனாங்க? இந்த வேலிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒன்றா இருந்தது. யாராலையும் ஈஸியாக உள்ளே நுழைய முடியக்கூடிய ஒன்றா இது இல்லை. அதை தாண்டி அதை அத்துமீறி யாராவது நுழைஞ்சாங்கன்னா அவங்களுக்கு கடுமையான தண்டனைகள் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலி வழியாக தான் பொருட்கள் வந்து ஈஸ்ட் வெஸ்ட்டுக்கும் நகர்ந்திருக்கு. அதனால் ஒவ்வொரு சுங்கச்சாவடியிலையும் பெரிய அளவுக்கான வரி வசூல் வேட்டை அப்படிங்கிறது நடத்தப்பட்டிருக்கு. குறிப்பாக உப்புக்கு மிகப்பெரிய அளவுக்கான வரி அப்படிங்கிறது விதிக்கப்பட்டிருக்கு. இது எந்த அளவுக்கு வரி வசூல் அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா, ஒரு சாதாரண கூலி விவசாயி அவர் சம்பாதிக்கக்கூடிய பணத்தில் பாதி அளவுக்கான பணம் அப்படிங்கிறத இப்படி டாக்ஸு கட்ட வேண்டியதாகவே இருந்துச்சு. இன்னும் சொல்லப்போனால் 1823 6 மாத இன்கம்ங்கிறத இப்படி வரியாக கட்ட வேண்டிய அளவுக்கு இந்த வரி வசூல் அப்படிங்கிறது இருந்திருக்கு. ஸோ இவ்வளோ பெரிய வரி சுமையை சுமந்துக்கிட்டு தான் அவங்க அவங்களுடைய உப்பு தேவையை பூர்த்தி செஞ்சுக்க வேண்டியதாக இருந்தது. அது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்துச்சு தெரியுமா? போதிய அளவுக்கு உப்பு கிடைக்காம சால்ட் ஸ்டார்வேஷன் அப்படிங்கிறது உருவாக ஆரம்பிச்சது. நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகள்லாம் ஒழுங்காக இயங்கணும் அப்படின்னா அதுக்கு சரியான அளவுக்கு உப்பு அப்படிங்கிறது தேவை. அந்த உப்பு இல்லைன்னா அது பெரிய அளவுக்கான பாதிப்புகளை உருவாக்கும். அப்படிப்பட்ட பாதிப்புகள் ஒரிசா, பெங்காலில் இருந்த மக்களுக்கு ஏற்பட ஆரம்பித்தது. உடலில் சத்து இல்லாமல் நிறைய பேர் இறந்து போக ஆரம்பித்தாங்க. முக்கியமாக குழந்தைகள் இறந்து போக ஆரம்பித்தாங்க. இப்படி உப்புடைய வரி மட்டும் இல்லை, இன்னும் பல முக்கியமான அத்தியாவசிய பொருட்கள், உணவுப் பொருட்களில் வந்து வரி விதிப்புங்கிறது ரொம்ப கடுமையாக வந்து பிரிட்டிஷ் அதிகாரிகள் செஞ்சாங்க.
அவங்களுடைய மோசமான நடவடிக்கைகளால் பஞ்சங்கள் உருவாக ஆரம்பிச்சது. இதே மாதிரியான ஒரு பஞ்சம்ங்கிறது மெட்ராஸ் மாகாணத்தில் உருவாச்சு. அது தாது வருட பஞ்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பஞ்சம்ங்கிறது எவ்வளோ மோசமானதாக இருந்துச்சு, பிரிட்டிஷ்காரங்க அவங்களுடைய சுயநலத்துக்காக எப்படி இந்த பஞ்சத்தை உருவாக்குனாங்க அப்படிங்கிறத பற்றி ரொம்ப டீட்டெயிலாக ஒரு வீடியோவை ஏற்கனவே நாங்கள் போட்டிருந்தோம், ரொம்ப முன்னாடி போட்டிருந்தோம். அதை போய் பார்த்தீங்கன்னா எப்படி ஆங்கிலேயர்கள் பஞ்சங்களை உருவாக்குனாங்க அப்படிங்கிற ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரியான பஞ்சம் தான் பெங்கால் பகுதியில் உருவாச்சு. அதை தான் பெங்கால் ஃபாமைன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த பஞ்ச காலங்கள் இந்த நிலைமையை இன்னும் மோசமாக்குச்சு. ஏற்கனவே உடல் நலிவுற்று இருந்த மக்களால் பஞ்சத்தை சமாளிக்க முடியல. இன்னும் அதிகமான பேரை பஞ்சத்தை சமாளிக்க முடியாமல் இறந்து போனாங்க. அப்படி நோய்வாய்ப்பட்டு பஞ்சத்தில் போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய மக்களை காப்பாற்றுறதுக்கு இந்த பெரும் வேலி இருக்குல்ல, இது ஒரு தடையாகவே இருந்தது. ஈஸியாக மக்களை போய் ஆக்சஸ் பண்ணி அவங்களுக்கு தேவையான உதவிகளை யாராலையுமே செய்ய முடியல. அது இன்னும் நிலைமையை மோசமாக்குச்சு. அதனாலையும் இன்னும் அதிகமான அளவுக்கு மக்கள் இறந்து போனாங்க. தோராயமாக 60 லட்சம் மக்கள் அந்த ஒரு பஞ்சத்தில் மட்டுமே இறந்து போயிருப்பாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே எத்தனை பேர் வந்து உப்பு கிடைக்காம அதனால் நோய்வாய்ப்பட்டு இறந்து போனாங்க அப்படிங்கிறதுக்கான புள்ளி விவரமே இல்லை. இப்படி மரணங்களை மட்டும் இந்த முள்வேலி உருவாக்கலை, பொலிட்டிக்கலாகவே பல லேண்ட்ஸ்கேப் மாற்றங்களை உருவாக்குச்சு. குறிப்பாக பல இனங்களை குற்றவாளிகளாக இது அடையாளப்படுத்துச்சு. அதாவது உப்புங்கிறத அடிப்படையாக வச்சு தான் பெரிய எண்ணிக்கை, பெரும் தொகையை வந்து இவங்க சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதனால தான் இந்த முள்வேலியையும் உருவாக்குனாங்க. இந்த முள்வேலியை தாண்டி எப்படியாவது உப்பை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு யாராவது வந்தாங்கன்னா அவங்கள குற்றவாளிகள் அப்படின்னு கைது செய்யக்கூடிய வழக்கங்கிறது இருந்துச்சு, ரைட். ஆனால் இந்த உப்பையே பூர்வீகமாக தொழிலாக கொண்ட கம்யூனிட்டிஸ்லாம் இருந்தாங்க. உப்புங்கிறத தயாரிக்கிறத ஒரு கம்யூனிட்டி செஞ்சாங்க, அதை எடுத்துகிட்டு போய் விற்கிறத ஒரு கம்யூனிட்டி செஞ்சாங்க, இல்லை ரெண்டு வேலையும் சேர்த்தே கூட ஒரு சில கம்யூனிட்டிஸ் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த கம்யூனிட்டிஸுக்கெலாம் இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல. என்னடா நம்ம தொழிலை வந்து செய்ய முடியாமல் தடுக்கிறாங்களே அப்படின்னு இந்த முள்வேலியை தாண்டி போய் உப்பு விற்கிறதுக்கான முயற்சியெல்லாம் எடுத்தாங்க. அப்படி எடுத்த அந்த ஒட்டுமொத்த கம்யூனிட்டியுமே குற்ற பரம்பரை சட்டத்துக்கு கீழே இவங்கெல்லாம் குற்றவாளிகள் அப்படின்னு முத்திரை குத்துனாங்க. இப்படி குஜராத்தில் அகாரியாஸ், ஒரிசாவில் மலாங்கிஸ், ராஜஸ்தானில் கரால்ஸ், லம்பாடிகள் இவங்க எல்லாமே குற்ற பரம்பரைகளாக பிரிட்டிஷ்காரங்களால் முத்திரை குத்தப்பட்டாங்க. தென்னிந்திய பகுதிகளையும் தமிழ்நாட்டு பகுதிகள்லையுமே இப்படி முத்திரை குத்தப்பட்ட சமுதாயங்கள் இருந்தாங்க. குறிப்பாக சொல்லணும்னா உப்பு குறவர்கள் அப்படிங்கிற கம்யூனிட்டியை இதே மாதிரி குற்ற பரம்பரைகள், ஏன்னா இவங்க வந்து உப்பை கடத்துறாங்க அப்படின்னு சொல்லி முத்திரை குத்துச்சு பிரிட்டிஷ் அரசு. அப்படி முத்திரை குத்தப்பட்ட அந்த சமுதாயங்களுக்கு எல்லா சலுகைகள், எல்லா வளங்கள் எல்லாமே போச்சு. அவங்க எக்கனாமிக்கலாக ரொம்ப பின்தங்கின ஒருத்தங்களாக மாற ஆரம்பித்தாங்க. அவங்களுடைய பாதைகளே மாறிடுச்சு. இது போக தங்களுடைய சொந்த நிலங்கள்லேயே உப்பை உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணிக்கிட்டு இருந்த பல பேர் வந்து பிரிட்டிஷுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே அந்த நிலங்கள்லாம் வர ஆரம்பித்ததுக்கப்புறமா அதுலேயே கூலி வேலைக்கு செய்யக்கூடிய கூலி தொழிலாளர்களாக மாறினாங்க. அதனாலேயே அவங்களுடைய வாழ்வாதாரங்கள் எல்லாமே போச்சு. இப்படி உப்பை அடிப்படையாக வைத்து ஃபினான்ஷியல் ரீதியாகவும் வாழ்வியல் ரீதியாகவும் பல வகையில் சுரண்டல்கள் செஞ்சு இந்திய மக்களை ஒட்டுமொத்தமாக அழித்தொழித்து தங்களை ரொம்ப பெருசாக வளர்த்துக்கிட்டாங்க பிரிட்டிஷ்காரங்க.
அப்படி இங்கேருந்து சுரண்டின அவ்வளவு வளத்தை வச்சு தான் இன்றைக்கும் வல்லரசுகளில் ஒன்றா நாங்கள் இருக்கோம்னு பேசிக்கிட்டு இருக்காங்க பிரிட்டிஷ். இந்தியாவிலேருந்து வைரங்கள் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, வைடூரியங்கள் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, அரசர்களுடைய வாள்கள் சிலைகள் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, அந்த அளவுக்கு இங்கேருந்து சுரண்டல் செஞ்சாங்க அப்படிங்கிறது தான் சுரண்டலுக்கான அடையாளமாக பார்க்கப்படுது. ஆனால் அடிப்படை தேவையிலேயே கை வச்சு அது மூலமாக கூட சுரண்டி சுரண்டி வளர்ந்தவங்க தான் இவங்க அப்படிங்கிறதெல்லாம் இந்த மாதிரி வரலாறை தேடி பார்க்கும்போது தான் நமக்கு தெரியுது. இந்த மிகப்பெரிய உப்பு வேலிங்கிறது அதுக்கப்புறமா என்னாச்சு? இந்த உப்பு வேலிங்கிறது அதுக்கப்புறம் பிரிட்டிஷ்காரங்களுக்கு தேவைப்படலை. ஒட்டுமொத்த இந்தியாவும் அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறமா இன்னொரு ஸ்டேட்டில் இருந்து இது உப்பு கடத்திட்டு வந்துடுவாங்க, அதனால் நம்ம தடுக்கணும் அப்படிங்கிற தேவை அவங்களுக்கு இல்லவே இல்லை. அதனால் தேவையே இல்லாமல் எதுக்கு நம்ம அந்த வேலிக்கு செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த வேலியை வந்து விட்டுட்டாங்க. 1879வது ஆண்டு ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதியோட இந்த வேலிக்கான எல்லா விதமான பராமரிப்புகளும் கைவிடப்பட்டுச்சு அப்படின்னு ராய் மேக்ஸம் தன்னுடைய புத்தகத்தில் வந்து பதிவு செய்கிறார். அதுக்கப்புறமா இந்த வேலி கொஞ்சம் கொஞ்சமாக காணாமல் போயிடுச்சு. மிச்சம் மீதி ஏதாவது இருந்ததுன்னா கூட அது உண்மையிலேயே அந்த முள்வேலி தானா இல்லை வெறும் முட்கள் நிறைந்த புதரா அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு சிதிலம் அடைஞ்சு போன ஒன்றா போயிடுச்சு. இப்படி ஒரு முள்வேலி இருந்துச்சு, அதன் மூலமாக பெரிய அளவுக்கான சுரண்டல் நடந்துச்சு, நம்ம மக்கள்லாம் ரொம்ப துயரம் அடைஞ்சாங்க அப்படிங்கிற எந்த ஒரு செய்தியுமே நம்ம மனசுலேயே இல்லாதபடி அது மொத்தமாக அழிஞ்சே போச்சு. ராய் மேக்ஸம் தன்னுடைய புத்தகத்தில் இந்த பெரிய வேலியோடைய மிச்சம் எங்கேயாவது இருக்கா அப்படின்னு தேடி தேடி அலையிறாரு. கடைசியாக உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சக்கா நகர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இந்த வேலி இருந்ததற்கான மிச்சம் மீதி அப்படிங்கிறத அவர் கண்டுபிடிக்கிறார். அதற்கான லாட்டிடியூட் லாங்கிடியூடு குறிப்பை கூட அந்த புத்தகத்தில் பதிவு செஞ்சு அவ்வளோ பெரிய வரலாற்று சிறப்புமிக்க அந்த முள்வேலியுடைய மிச்சத்தை நான் பார்த்தேன், என்னுடைய 2 வருட தேடலுங்கிறது அங்கே முடிவுக்கு வரும்போது என்னால் சந்தோஷத்தை தாங்க முடியல அப்படிங்கிற குறிப்பை அவர் பதிவு செஞ்சிருப்பார். ஆனால் அந்த வரிகளோட அவருடைய வலியும் அதில் பதிவாயிருக்கும். ஏன்னா புத்தகம் முழுக்க எந்த அளவுக்கு எக்ஸ்ப்ளாய்டேஷன் நடந்திருக்கு பிரிட்டிஷ்காரங்களால் அப்படிங்கிறத தொடர்ந்து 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 பதிவு செஞ்சுக்கிட்டே வந்திருப்பார் ராய் மேக்ஸம். நாமளும் அவரோட சேர்ந்து அந்த வலியை உணர்ந்து எவ்வளோ பெரிய எக்ஸ்ப்ளாய்டேஷன் நம்ம மேலே நடந்திருக்குல்ல அப்படின்னு அதை நினைக்கும் போதே கண்டிப்பாக கண்ணிலேருந்து கண்ணீர் வரும். அவ்வளோ சுரண்டல்களையும் நம்மளுடைய முன்னோர்கள் சந்திச்சிருக்காங்க. அதையெல்லாம் சந்தித்து இனிமே அப்படி ஒரு சுரண்டல் நடக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட தான் எங்களுக்கான சுதந்திரம் வேணும் அப்படிங்கிற ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து இன்றைக்கி இந்தியா அப்படிங்கிற ஒரு நாடுங்கிறத உருவாக்கியிருக்காங்க. ஆனால் அந்த சுரண்டலுங்கிறது ஆங்கிலேயர்களோடய அது நின்று இருக்கணும், அவங்க போனதோடவே அதுவும் போயிருக்கணும். ஆனால் அந்த சுரண்டலுங்கிறது இன்றைக்கி வெவ்வேறு வடிவங்களில் நமக்குள்ளே நாமளே பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் கவலை அளிக்கக்கூடிய ஒன்று. இவ்வளோ கஷ்டங்களை சந்தித்ததுக்கப்புறமா தான் நமக்கு விடுதலைங்கிறது கிடச்சிருக்கு அப்படிங்கிறத ஒவ்வொரு நாளும் நம்மை ஆளக்கூடியவர்கள், நம்மை வழிநடத்தக்கூடியவர்கள் நினச்சி நினச்சி பார்த்து நமக்கான சரியான பாலிசிஸை செஞ்சாங்கனாவே நம்ம நாடு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம நாட்டில் சுரண்டலுங்கிறது இல்லாமலே இருக்கும். அது சீக்கிரமாக நடக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போட இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். சரி, ஓகே பிக் பஸ், இந்தியாவை பெரிய அளவுக்கு சுரண்டின அந்த உப்பு வேலியின் கதை உங்களுக்கு கண்டிப்பாக புதுசாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதை பற்றி நிறைய பேருக்கு போய் சேரணும்னா மறந்துடாமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் அமைக்கிறேங்க. ஃபேஸ்புக்கில் புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறந்துடாமல் ஃபாலோ பண்ணிவிடுங்க. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பை.